பே ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ ஏற்கனவே வித்ட்ரா போட்டிருக்கிற ஓஎம்ஸ், அது போக இன்னும் வித்ட்ரா நீங்க போடாம இருந்தீங்கன்னா, எலிஜிபிள் ஆயிருந்தீங்கன்னா இன்னைக்கு நாளைக்கு கூட நீங்க யூஸ் பண்ணிக்கங்க. ஸோ மொத்தத்துல ஓஎம் எல்லாரும் வித்ட்ரா கொடுத்துருங்க. உங்களுக்கு எலெக்ஷன் டேட் 4ஆம் தேதி ரிசல்ட் வரப்போகுது. ஸோ 4ஆம் தேதி யார் ஜெயிச்சாலும் வாழ்த்து சொல்லிடுவோம். அதை தாண்டி என்ன அப்படின்னா 5, 6, அதாவது புதன், வியாழன், வெள்ளிக்குள்ள இந்த வித்ட்ரா கொடுத்த ஓஎம் அத்தனை பேத்துக்கும் பேமெண்ட் வந்துடும். ஸோ தெளிவா சொல்றேன், அத்தனை ஓஎம்முக்கும் வித்ட்ரா கொடுத்த அத்தனை ஓஎம்முக்கும் அடுத்த வாரம் பேமெண்ட் போட்டுருவோம். ஒருவேளை வித்ட்ரா கொடுக்காம இருந்தீங்கன்னா ஓஎம் மெம்பர்ஸ் இன்னைக்கு நாளைக்கு வித்ட்ரா கொடுத்துருங்க. நான் தெளிவா சொல்றேன், ஃபர்ஸ்ட் வித்ட்ரா ஓஎம் போட போறோம். ஏன்னா நம்ம வந்து வார வாரம் பேமெண்ட் போடுவோம். இப்ப மொத்தமா தேங்கி நிக்கிறனால பிரிச்சு போடுறவங்க ஒரு தேவை இருக்கிறனால தான் ஃபர்ஸ்ட் ஓஎம்க்கெல்லாம் கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக. ஏற்கனவே வித்ட்ரா போட்டவங்களுக்கும் ஒரு வேளை போடாம இருந்தா இன்னைக்கு நாளைக்கும் இந்த வாய்ப்பு யூஸ் பண்ணி வித்ட்ரா போட்டுருங்க. ஸோ அத்தனை ஓஎம்முக்கும் எலெக்ஷன் ரிசல்ட் முடிஞ்ச அடுத்த 2 நாளுக்குள்ள பேமெண்ட் வந்துடும். That means அடுத்த வாரம் புதன் வியாழன்ல பேமெண்ட் வந்துடும். அடுத்த வாரம் ஃபுல்லா ஏற்கனவே வித்ட்ரா போட்டுக்கிற பிஎம் மற்றும் வித்ட்ரா போடாம இருந்தாலும் இந்த வாரம் வித்ட்ரா போட்டுருங்க. ஸோ that means அடுத்த வாரத்துல வித்ட்ரா போட்ட அத்தனை பிஎம்முக்கும் நெக்ஸ்ட் வீக் பேமெண்ட் வந்துடும். அது இல்லாம silver, gold, diamond, crown pending இருக்கும். ஸோ இதை வந்து ஒரே ஸ்லாட்டா போடுறதா இல்ல ரெண்டு ஸ்லாட்டா பிடிக்கிறதா அப்படின்னு மட்டும் திட்டமிட்டு அதுக்கான பேமெண்ட்டை அப்டேட் பண்றதுக்கு நம்ம தயாராகிறோம். மொத்தத்துல ஜூன் எண்டுக்குள்ளேயே எல்லா பேமெண்ட்டும் பெண்டிங் பேமெண்ட் ஃபுல்லாவே செட்டில் பண்றதா என்னோட திட்டம். ஸோ ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா பேமெண்ட் சிஸ்டம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ கம்பெனி முன்ன விட சிறப்பா கம்பேக் கொடுக்க தயாராகி வேற லெவல்ல மூவ்மெண்ட் ஸ்டார்ட் பண்றோம். ஸோ நம்பிக்கையோடு இருங்கள். இவ்வளவு நாள் பொறுமையா இருந்தீங்க. உள்ளபடியே உங்க அத்தனை பேர்த்துக்கும் நான் தலைவணங்கி இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய வணக்கம் சொல்லிக்கிறேன்.